Hi everybody, உலகை உலுக்கிய கூலி ட்ரெய்லர் வெளியானது பட்டியல் மற்றும் fastest one million views Kollywood record. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துடைய ட்ரெய்லர் வெளியிட்டாங்க. பட்டையை கிளப்பிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். உலகம் முழுவதும் அதிர்வலை ஏற்படுத்திச்சுங்க. அப்படியே ஒரு உழுக்கு உலுக்கி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது கூலி, நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், கூலின்றது ஒரு படம் இல்ல, அது ஸ்டோம், அதாவது புயல், ஒரு அசுரத்தனமான புயல் காற்று. அந்த காத்து உலகையே உலுக்கி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது வசூல்லையும் கண்டிப்பா உலுக்கும் அப்படின்றத மட்டும் எழுதி வச்சுங்க, இது கண்டிப்பா நடக்கும். இப்போ மாபெரும் லிஸ்ட் ஒண்ணு வெளியா இருக்குது, நினைச்சிருக்கேன் பாருங்க. எந்தெந்த நாடுகள்ல பாத்தீங்கன்னா ட்ரெண்டிங்ல இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னா அப்படி ஒரு அற்புதம் அதிசயம் நடந்திருக்குங்க. இது கூலி படத்துக்கு தான். இதுவும் ஒரு பெரிய சாதனையா தான் பார்க்கப்படுகிறது. Malaysia, Malta, Nepal, Netherlands, Spain, America, New Zealand, Oman, Pakistan, Philippines, Ilangai, Europe, Poland, Portugal, Qatar, Romania, Sweden, Saudi Arabia, Singapore, South Africa, South Korea, Switzerland, Taiwan, Tanzania, Thailand, Uganda, Abu Dhabi, Dubai, Australia, Bahrain, Belgium, Finland, India, Bangladesh, Cambodia, France, Iraq, Austria, Canada, Czechia, Denmark, Georgia, Ireland, Germany, China, Hong Kong, Hungary, Israel, Italy, Japan, Kenya, Kuwait, Latvia, இன்னும் பல கண்ட்ரிங்க. அந்த பேரே வாயில் வர மாட்டுது. அப்பா அதிரடினா அதிரடி, மூச்சு வாங்குதுங்க. இவ்வளோ நாடுகள்ல ட்ரெண்டிங் ஆயிருக்கு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம். இந்த இது எவிடன்ஸ், ட்ரெண்டிங்கான எவிடன்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் இணைச்சிருக்கேன், நீங்க பார்க்கலாம். இதுதாங்க தலைவர் ஸ்டைல். இது தலைவருக்கு மட்டும்தான் சாத்தியம். ஆனா தலைவர் என்ன சொல்லுவார்னா, என்னால ஒண்ணும் கிடையாதுங்க, இது முழுக்க முழுக்க லோகேஷ் கனகராஜ் தான், அவர் தான் இந்த படத்துக்கு ஹீரோ, அவர் தான் கேப்டன் ஆஃப் the ship அப்படின்னு புகழ்ந்து தள்ளியிருக்காரு. அதுக்கப்புறம் அனிருத், அனிருத் தான் முக்கிய காரணம் அப்படின்னு. அதுக்கப்புறம் மற்ற நடிகர்கள், மற்ற டெக்னீஷியன் எல்லாத்தையும் அவங்களாலதான் இந்த படம் இந்த அளவுக்கு ஹைப்ல இருக்கு அப்படின்னு. ஆனா முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த ஹைப்லாம் காரணம் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்றது அது அவருக்கும் தெரியும், உலகத்துல இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரியும். எது எப்படியோ அதுதான் தலைவருடைய தன்னடக்கம். அதெல்லாம் நம்மளால முடியாது, ட்ரை பண்ணுவோம், அவ்வளவுதான். <laughs> தலைவருடைய குணங்கள்லாம் பின்பற்றணும்னா ரொம்ப கஷ்டங்க. ஆனா ட்ரை பண்ணலாம், முடிஞ்சா ஓகே, முடியலைன்னா என்ன பண்ணுறது, அப்படிதான் போயிட்டே இருக்க வேண்டியதான். சரிங்க, தலைவர் வழியில முடிஞ்ச அளவுக்கு நம்ம பயணிப்போம். ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு பயணிச்சாலே போதும், நமக்கு வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும். முக்கியமா நம்ம அமீர்கான் அவர்கள் ஆடியோ லான்ச்ல பாத்தீங்கன்னா, ஆடியோ லான்ச் ரொம்ப விறுவிறுப்பா நடந்துச்சு. அற்புதமான ஸ்பீச், தலைவருடைய அந்த வாழ்க்கையில நடந்த சுவாரஸ்யமான தகவலை இன்ஸ்பிரேஷனா இருக்கு அப்படின்னு எல்லாருமே ரசிகர்கள்லாம் சொல்றாங்க. நான் எப்படி வந்து பஸ் கண்டக்டர் ஆனதுக்கு முன்னாடி நான் ஒரு கூலியா இருந்தேன், ஒரு எடுபடி அப்படின்றத அவர் சொல்லி எல்லாருக்கும் ஒரு அற்புதமான ஸ்பீச் கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்ல, தலைவர் வீட்டுக்கு கிளம்பக்குள்ள எல்லாருமே லோகேஷ் கனகராஜா இருக்கட்டும், நம்ம சுருதிஹாசனா இருக்கட்டும், நம்ம அனிருத்தா இருக்கட்டும், எல்லாருமே அங்க இருக்கிறவங்க எல்லாரும் போயிட்டு தலைவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்காங்க. அப்போ அமீர்கான் அவர்களும் தலைவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்காருங்க. அந்த வீடியோ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. எது எப்படியோ அந்த வீடியோ நம்ம இப்போ அதுல போட முடியாது. இருந்தாலும் உங்களுக்கு அந்த போட்டோ வேணா நான் இணைக்கிறேன். ஏன்னா சன் பிக்சர் அந்த வீடியோ போட்டா கண்டிப்பா காப்பிரைட்ஸ் போடுவாங்க. அதனால அந்த போட்டோஸ் வேணா எனக்கு இணைச்சிருக்கேன் பாருங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நம்ம அமீர்கானை பத்தி பேசக்குள்ள என்ன சொன்னார்னா, அமீர்கான் இந்த கேரக்டர்ல வராரு அப்படின்றது அவருக்கு தெரியாதான். லோகேஷ் கனகராஜ் சொல்லக்குள்ள இந்த கேரக்டர் யாரை போட போறீங்க அப்படின்னு குழப்பத்துல இருந்தாரு. அப்போ தலைவர் என்ன நினைச்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்றாருன்னா, நான் கமலஹாசன் தான் இந்த கேரக்டர்ல நடிக்க போறாரு அப்படின்னு நான் ரொம்ப சந்தோஷத்துல இருந்தேன். ஏன்னா விக்ரம் எல்லாம் பட்டையை கிளப்பிடுச்சு, உண்மையிலுமே செம்ம மாசா இருக்கும், அதிர போகுது அப்படின்னு. ஆனா அவர் வந்து சொல்றாரு இந்த கேரக்டரு அமீர்கான் நடிக்கிறாரு அப்படின்னதும் நான் சைலண்ட் ஆயிட்டேன். எனக்கு ஒண்ணுமே புரியல, எப்படி அமீர்கான் ஒத்துக்கிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். சார் ஒத்துக்கிட்டாரு சார். எனக்கு ஒண்ணுமே புரியல. ஆமா சார். அப்புறம் அதுக்கப்புறம் என் கூட நடிக்கிறதுக்காக அவர் ஒத்துக்கிட்டாரு, கதையே கேட்கல அப்படின்னு சொல்றாரு. அப்படி ஒரு அற்புதம் அதிசயம் நடந்திருக்கு அப்படின்றது மட்டும் இல்லாம, அமீர்கான் அவர்கள் ஒரு படத்தை ஒத்துக்கிறாருன்னா ரெண்டு வருஷம் ஆகுமா, அதுக்கப்புறம் தான் அவர் ஓகே சொல்லுவாராம். ஒரு படத்துக்கு ஒத்துக்கிறதுக்கு ரெண்டு வருஷம்னா எப்படிப்பட்ட மனிதர் பாருங்க. அது மட்டும் இல்ல, நம்ம தலைவர் சொல்றாரு, நம்ம தமிழ்ல எப்படி கமலஹாசனோ அதை போல அங்க அமீர்கான் அப்படின்னு தெரிவிக்க விட்டாரு. கமலஹாசனுக்கு இவ்வளவு பெரிய ஹைப்பை உண்டாக்கி கொடுத்திருக்காரு தலைவர். எல்லாரையும் புகழ்ந்து பேசிட்டு தன்னை வந்து ரொம்பவும் தன்னடக்கமா பேசிக்கிட்டாரு. அதே சுருதிஹாசன் பேசக்குள்ள என்ன சொன்னாங்கன்னா, நான் எங்க அப்பா கூட நடிக்கிறதோட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட நடிக்கணும் தான் எனக்கு ரொம்ப ஆசையா இருந்துச்சு. நான் முக்கியமா நடிக்க ஒத்துக்கிட்டதே இதுக்கு தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, நான் அவர்கிட்ட இருந்து கத்துக்கிறது என்னன்னா, எவ்வளவு பெரிய பொசிஷன்ல போனாலும் தன் கூட இருக்கிற தன்னை தன்னை வளர்த்து விட்டவங்கள மறக்கக்கூடாது அப்படின்னு. ஏன்னா இன்னைக்கு ரசிகர்கள் தான் அவங்கள வளர்த்து விட்டாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்க வந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட பேசி போட்டோ எடுத்துக்கிட்டு அவ்வளோ ஜாலியாக இருக்காரு. இதை நான் அவர்கிட்ட பார்த்து கற்றுக்கிட்டேன் அப்படின்னு ரொம்ப வியப்பாக பேசியிருந்தாங்க. நிறைய விஷயம் நான் கேள்விப்பட்டேன், தலைவர் அப்படி இப்படி. ஆனால் இங்கே வந்து பார்த்த பிறகு அதை விட ரொம்பவும் அற்புதமா இருக்காரு, ஒரு திறந்த புத்தகமாவே இருக்காரு அப்படின்னு நான் வந்து பார்த்து மிரண்டுட்டேன். அது மட்டும் இல்லை, நான் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல அப்பப்போ கொஞ்சம் பாடுவேன். அப்போ பாடிட்டு இருக்கும்போது ஒரு தடவை இவர் என்னை பார்த்துருந்தாரு. நான் சாரி சார் அப்படின்னேன். Okay okay you carry on அப்படின்னு. அதுக்கப்புறம் நான் சில சமயம் சரி நான் சரி எல்லாம் இருக்காங்க அப்படின்னு தலைவர்லாம் இருக்காருன்னு நான் பாடாம உட்காந்துருந்தேன். தலைவரே கிட்ட வந்து ஏன் சுருதி பாடாம இருக்கீங்க, பாடுங்க, நல்லா ஸ்வீட்டா இருக்கு பாடல், நல்லா இருக்கு அப்படின்னு என்கரேஜ் பண்ணாரு. அவர் அதுதாங்க எல்லாரையும் என்கரேஜ் பண்ணிட்டு இருப்பாரு அப்படின்றத அவங்க அங்க தெளிவுபடுத்தியிருந்தாங்க. இப்ப அதிரடியா பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்தின் ட்ரெய்லர் உலகையே உலுக்கி கொண்டு இருக்கிறது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.